வணக்கம். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், இந்து தர்மத்தில் இந்து சாஸ்திரப்படி பார்த்தோம்னாக்க ஒருத்தர் பிறக்கிறார், வாழ்கிறார், வாழ்ந்ததும் இறந்து போகிறார். அவருக்கு உண்டான காரியங்களை அவருடைய வாரிசுகள் செய்கிறாங்க. அவருக்கு வருடா வருடம் வந்து திதி தர்ப்பணம் அப்படின்லாம் சொல்லி செய்கிறோம். அதே இந்து தர்ம சாஸ்திரத்தில் பிறவியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிறவி பிற பிறவி பெரும்பயன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இனி அடுத்த பிறவியே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வேண்டிக்கிறோம். போருண்டா சாமி அப்படின்னு தான் வேண்டிக்கிறோம். அதே போல அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தாக்க நான் இப்படி இருக்கணும்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது மாதிரிலாம் நடக்க போறது இல்லை. விதி எப்படியோ அப்படிதான் இருக்குன்னுலாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்து சாஸ்திரத்துல ஒருத்தர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்துட்டா அவருக்கு உண்டான திதி தர்ப்பண காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், ஒருத்தர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்துட்டாக்க அவர் முக்தி அடைவார், இறைவனை திருவடியை அடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது பாயிண்ட், ஒருத்தர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்துட்டாருன்னா அவர் அடுத்த பிறவியை எடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப என்னுடைய நண்பர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அப்படி ஒண்ணு ஒருத்தர் இறந்துடுறாரு, எங்க அப்பா இறந்துடுறாரு, எங்க அப்பா இறந்துட்டாக்க நான் அவருக்கு திதியை கொடு, தர்ப்பணம் கொடு, எள்ளும் தண்ணீரும் கொடு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் அதை தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கேன்னாக்க அவர் அடுத்த பிறவி எடுத்துட்டாரு அப்படின்னா இது எப்படி நான் கொடுக்கறதெல்லாம் முறையாகும்? அதே போல அவருக்கு பிறவியே இல்லை, அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் கொடுக்கறதுல என்ன புண்ணியம் வந்துட போகுது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு ஒரு வாழை ஒரு முளைக்குது, அது செடியாக வளருது, அப்படியே மரமாக வளருது. அதனுடைய வாழை தண்டு, வாழை இலை, வாழை பூ, வாழை பழம் அப்படின்னு ஒவ்வொன்றா நமக்கு தருது. நம்ம எடுத்துக்கிறோம், பயன்படுத்திக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை அப்படியே வெட்டுங்க, வெட்டினாலும் கூட திரும்ப அந்த வாழை வரும். அதனால தான் சொந்தங்களையும் பந்தங்களையும் சந்ததி அப்படிங்கிற விஷயத்தையும் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரம்பரை பரம்பரையான்னு சொல்றதுக்கு பதிலாக வாழையடி வாழையான்னு சொல்றோம். இப்ப அடுத்த கேள்வி, அமெரிக்காவில் இருக்கிற எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் எனக்கு ஒரு பணம் அனுப்புறாரு அப்படின்னு சொன்னாக்க, பத்தாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்புறதா இருந்தாக்க அவர் பத்தாயிரம் ரூபாய் அனுப்ப மாட்டார்.
அங்க இருக்கிற டாலர் கணக்கின்படி அந்த டாலர் இங்க பத்தாயிரம் ரூபாய் ராம்ஜிக்கு தரணும், அது எத்தனை ரூபாயா இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டு டாலர் கணக்காக தான் வரும். அதே போல நான் நடத்துகிற இந்த ரிலாக்ஸ் வித் ராம்ஜி தெய்வ கடாட்சம் இந்த சேனல்ல இருந்து எனக்கு வரக்கூடிய தொகையானது டாலர் கணக்காகத்தான் கணக்கிடப்படும். ஆனால் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற அந்த டாலர் கணக்கு மதிப்பிடப்பட்டு எனக்கு என்னுடைய அக்கவுண்ட்ல வரும்போது அது ரூபாயாக கன்வே ஆகிவிடும். அதே போலதான் இங்க பசுவிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு மடிதான். அந்த ஒரு மடியில ஆறு ஏழு காம்புகள் இருக்கு. அது டீ போடுறதுக்கு ஒரு பால், தயிராக்குவதற்கு ஒரு பால், நெய்யாக்குவதற்கு ஒரு பால், வெண்ணையாக வருவதற்கு ஒரு பால், பூஸ்ட் போடுறதுக்கு ஒரு பால்லாம் வர்றதில்லை. அங்க மடியிலிருந்து அத்தனை காம்புகளிலிருந்தும் பால் தான் வருது. இதே போலத்தான் நான் இங்க என்னுடைய அப்பா வெங்கட்ராமன் அவர் இறந்துட்டார். சரி, அவர் இறந்ததுக்கான காரியங்களை நான் இந்த பிறவிக்கான அவருடைய வேலை முடிஞ்சிருச்சு, அவர் இறந்துட்டாரு. நான் ஒரு அவருடைய மகன், நான் அவருக்கு திதி கொடுக்குறேன், தர்ப்பணம் கொடுக்குறேன், தவசம் பண்றேன், சிரார்த்தம் பண்றேன், எள்ளு விடுறேன், தண்ணி விடுறேன், அர்க்கியம் பண்றேன், எல்லாமே பண்றேன். இது எல்லாமே அந்த ஆத்மாவுக்கு போய் சேரும். அந்த ஆத்மா அடுத்த பிறவி எடுத்திருந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த எள்ளும் தண்ணீருமானது அங்க உணவா போய் சேரும். எள்ளும் தண்ணீரும் எள்ளும் தண்ணீருமா போகாது. நாம அரிசியையும் உளுந்தையும் போட்டு ஆட்டி அதற்கு பிறகு அதை இட்லியா மாத்துறோம், தோசையா மாத்துறோம், ஆனியன் தோசையா மாத்துறோம், பொடி தோசையா மாத்துறோம், ஊத்தப்பமா மாத்துறோம், கல் ஊத்தப்பமா மாத்துறோம், கல் நைஸ் ஊத்தப்பமா மாத்துறோம், மசால் தோசையா மாத்துறோம் இல்லையா? அதே போல நான் இன்னைக்கு என்னுடைய அப்பா இந்த ஜென்மத்துல ராம்ஜி இருக்கேன், இந்த ஜென்மத்துல ராம்ஜியோட அப்பா வெங்கட்ராமன் அவர் இறந்துட்டாரு. அந்த காரியங்களை நான் செய்தால் ஒருவேளை அடுத்த பிறவி இருந்துச்சுன்னா அவருக்கு நல்ல உணவு கிடைக்கும், நல்ல தானியங்கள் கிடைக்கும், நல்ல தனம் கிடைக்கும். ஏன்னா போன பிறவியில அவன் ராம் வெங்கட்ராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரா இருந்தான். இந்த இந்த ஜென்மத்துல வேற ஒருத்தனா இருக்கான். ஆனாலும் போன ஜென்மத்தினுடைய பயனாக அவனுடைய மகன் இதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு அவருக்கு நல்ல உணவு கிடைக்கும், நல்ல சட்டை கிடைக்கும், நல்ல நிம்மதி கிடைக்கும், நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அதே போல இல்லைங்க, அடுத்த பிறவியே அவருக்கு கிடைக்கல, சொர்க்கத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னாக்க அங்க சொர்க்கத்துல யாருகிட்ட போறாங்க? கடவுளுடைய திருவடி கிட்ட போறாங்க. கடவுளின் திருவடியில அவங்க இருக்காங்க. அப்ப இப்படி அந்த கடவுளின் திருவடியை அடைந்து விட்டவர்களுக்கு பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கையை கடவுளோடு இரண்டரை கலந்து அங்க இருக்கிறவங்களுக்கு, அப்படி எங்க அப்பா அங்க போயிட்டாருன்னா நான் செய்கிற இந்த எள்ளு தண்ணீர் அர்க்கியம் சார்த்தம் திவசம் இது மாதிரியான விஷயங்களுடைய பலன்கள் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னாக்க கடவுள் ரொம்ப சந்தோஷமாயிடுறாராம்.
ஏன் தெரியுமா நான் சந்தோஷமான? உன் புள்ள இன்னைக்கு எனக்கு உணவு கொடுத்தான். எனக்கு உணவு கொடுத்தான்னா உனக்கு உணவு கொடுத்தான், அது என்னைய வந்து சேர்ந்துருச்சு, அதனால நான் இன்னைக்கு சந்தோஷமாயிட்டேன் அப்படின்னு கடவுள் நம்ம முன்னோர்கள் கிட்ட சொல்லுவார். இதெல்லாம் கதையா, கட்டுக்கதையா, வெறும் க வெறுமன ஒரு புரளிதானா? இதையெல்லாம் தாண்டி இந்த சிரார்த்த காரியங்களை நாம விடாம செஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர் வழிபாட்டை செய்யாம நீங்க ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணினாலும் புண்ணியம் இல்லை. முன்னோர் வழிபாடுகளை சிரமேற்கொண்டு சரிவர செய்யாம யாரு இருந்து அவங்க நூத்தி எட்டு திருப்பதிக்கு போனாலும் சரி, இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போனாலும் சரி, எந்த பலனும் கிடைக்காது. முன்னோரை வழிபட்டால்தான் நம்ம குலதெய்வத்தினுடைய அருளையும் பெறலாம், கடவுளுடைய அருளையும் பெறலாம். வணக்கம்.